அன்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு சத்தியவசனம் திருமறை பாட நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
சத்தியவசனம் இது தேவனின் வசனம். நாம் சோர்ந்து போகையில் கரம் கொடுக்கும் நம் தேவனின் வசனம், நம் தேவனின் வசனம்.
கர்த்தருக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். சத்தியவசன செய்தியை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்நாளிலே தொற்காள் என்கிற ஒரு பெண்ணை குறித்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 36-42 வசனங்களை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வசனத்தின் ஊடாக நாம் தொற்காள் என்கிற ஒரு பெண்மணி செய்த அநேக நல்ல பணிகளை குறித்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். தொற்காள் என்கிற ஒரு பெண்மணியானவள் யோப்பா பட்டணத்திலே வாழ்ந்தவள், வசித்தவள். இந்த யோப்பா பட்டணமானது உண்மையாகவே அது ஒரு கடற்கரை பகுதியாகும். கடற்கரை நிறைந்த ஒரு பகுதி, அது ஒரு நல்ல ஒரு துறைமுகம் என்று சொல்லலாம். ஆகவே இது முக்கியமான ஒரு துறைமுகம்தான் யோப்பா துறைமுகம். யோனாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 3வது வாக்கியத்திலே யோப்பாவுக்கு யோனா போய் தர்சீசுக்கு கப்பலை கண்டு என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 5-8 வசனத்தை வாசித்தால், கொர்நேலியுவுக்கு தேவதூதன் தோன்றி, நீ யோப்பா பட்டணத்துக்கு மனுஷரை அனுப்பி பேதுரு என்னும் பேர் கொண்ட சீமோனை அழைப்பி என்று சொன்னார். அப்பொழுது பேதுரு தங்கியிருந்த இடம் யோப்பா பட்டணமாக அங்கு சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த தொற்காள் என்கிற அந்த பெண்ணுடைய வீட்டில்தான் அந்த சபை நடந்ததாக வரலாறு சொல்கிறது. இதுதான் ஒரு பாரம்பரியமாகும். ஏனென்றால் யோப்பா பட்டணத்திலே தொற்காள் என்கிற அந்த பெண்ணுடைய வீட்டிலே சபை நடந்து வந்தது. அப்போஸ்தலர் 12ஆம் அதிகாரம் 12 அங்கே யோவானுடைய தாயாகிய மரியாள் வீட்டிலே சபை நடந்தது. ரோமருக்கு நிருபம் 16ஆம் அதிகாரம் 5வது வாக்கியத்தை வாசித்தால் ஆக்கிலா பிரிஸ்கிலா இவளுடைய வீட்டிலே சபை கூடி வந்ததாக அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். இது பழைய காலத்தினுடைய பாரம்பரியம், பழைய காலத்தினுடைய பழக்கமாக இருந்தது. விசுவாசிகள் வீட்டில்தான் திருச்சபையானது ஆராதனை நடந்து வந்ததை அங்கே வேதாகமத்திலே வாசிக்க முடிகிறது.
தொற்காள் என்கிற தபித்தாள் என்கிற பெண்ணை குறித்து கற்றுக்கொள்ளப் போகிறோம். தபித்தாள் என்கிற பெயரானது அரேமிய மொழி. அரேமிய மொழி என்று சொன்னால் அது எபிரேய மொழியினுடைய இன்னொரு காரியமாகும். ஆகவே அந்த எபிரேய மொழி பேசுகிற மக்கள் அநேகர் கிரேக்க நாடுகளிலே அல்லது எருசலேமுக்கு வெளியே அல்லது பலஸ்தீனுக்கு வெளியே வாழ்ந்தார்கள். அவர்கள் அக்காலங்களிலே அரேமிய என்று சொல்கிற அந்த எபிரேய மொழியை அவர்கள் பேசி கொண்டிருந்தார்கள். ஆகவே அந்த தபித்தாள் என்கிறது அது உண்மையாகவே எபிரேய அந்த மொழியினுடைய பெயர் என்று சொல்லலாம். ஆகவே கிரேக்க பெயர் தான் தொற்காள் என்பது. இந்த தபித்தாள் அல்லது தொற்காள் என்கிற அந்த பெயருடைய பொருள் என்னவென்றால் அழகிய மான் என்று சொல்லலாம். ஆதியாகமம் புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 21 சொல்கிறது, நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதம் 42ஆம் சங்கீதம் 1 சொல்கிறது, மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல என்று சங்கீதக்காரன் பாடுகிறார். 2 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 18 வாசித்தால், ஆசகேல் வெளியில் இருக்கிற கலைமான்களில் ஒன்றை போல வேகமாய் ஓடுகிறவனாய் இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. ஏசாயா 35ஆம் அதிகாரம் 6வது வாக்கியம் சொல்கிறது, முடவன் மானை போல குதிப்பான் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் நீதிமொழியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 19வது வாக்கியத்திலே இளம் வயதின் மனைவி நேசிக்கப்படத்தக்க பெண்மான் என்று சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் உன்னத பாட்டின் புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரம் 9 சொல்கிறது, என் நேசர் வெளிமானுக்கும் மறைக்குட்டிக்கு ஒப்பாய் இருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சங்கீத புஸ்தகம் அங்கே சங்கீத புஸ்தகத்திலே நீங்கள் 29ஆம் சங்கீதத்தை வாசித்தால் 9 கர்த்தரின் சத்தம் பெண் மானுகளை ஈணும்படி செய்கிறது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆகவே தொற்காள் அல்லது தபித்தாள் என்கிற அந்த பேருடைய பொருள் என்ன? அழகிய மான் என்கிற பேராகும். இந்த தொற்காள் அல்லது தபித்தாளை குறித்து நாம் வாசிக்கப்பட்ட அந்த வேத பகுதியிலிருந்து நாம் பார்த்தால் அவள் சீஷி என்று அழைக்கப்படுகிறாள். தொற்காள், தபித்தாள் என்கிற சீஷி. ஆகவே ஒரு மனிதன் ஆண்டவராய் இயேசுவை சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொண்டால் அவனுக்கு பேர் சீடன் ஆகும். அதே சமயத்தில் ஒரு பெண்மணியானவள் ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டால் அதற்கு பேர் சீஷி என்கிற பேராகும். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சீடர்களும் பின்பற்றினார்கள், சீஷிகளும் பின்பற்றினார்கள். ஆகவே சீடன் அல்லது சீஷி என்றால் யார்? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், ஆண்டவரை பின்பற்றுகிறவர்கள், ஆண்டவரின் பாதத்திலிருந்து கற்றுக்கொள்கிறவர்கள், ஆண்டவராய் இயேசுவை அறிவிக்கிறவர்கள், ஆண்டவருக்காக தங்களுடைய ஜீவனை கூட பெரிதாய் எண்ணாதபடி ஆண்டவருக்காக மடிய கூட ஆயத்தமாய் இருந்தவர்கள், தியாக மனுஷர்கள், பெண்கள் என்று சொல்லலாம். இவர்களைத்தான் சீடர்கள், சீஷிகள் என்று சொல்வார்கள். தொற்காள் என்கிற அந்த தபித்தாள் சீஷி. அப்படியானால் இவள் ஆண்டவராகிய இயேசுவினுடைய அத்தாரிட்டி அதை ஏற்றுக்கொண்டாள். ஆண்டவருடைய கர்த்தத்துவத்தை ஏற்றுக்கொண்டாள். அதனுடைய பொருள் என்ன? அவருடைய லார்ட்ஷிப்பையும் அவள் ஏற்றுக்கொண்டு மீட்பின் அந்த அனுபவத்தை பெற்றவள். அருமையானுள்ளே, இந்த செய்தியை கேட்கிற காண்கிற உங்கள் வாழ்விலே ஒரு கேள்வியை கேட்கிறேன். உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவராய் இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரை பின்பற்றுகிற சீடனா சீஷியா? ஒருவேளை பாரம்பரியத்திலே சபையில் அங்கத்தினராயிருக்கலாம், அல்லது கிறிஸ்தவ பெற்றோருக்கு நீங்கள் பிறந்திருக்கலாம். ஏராளமான கிறிஸ்தவ பாடல்கள், பாமாலைகள், கீர்த்தனைகளை பாடிக்கொண்டிருக்கலாம். ஆண்டவருடைய ஊழியத்திற்கு அள்ளி கொடுக்கிற மக்களாக இருக்கலாம். மிஷனரிகளுக்கு, மிஷனரி ஸ்தாபனங்களுக்கு தாங்குகிற ஒரு தூண்களாக கூட இருக்கலாம். ஆனால் அதை காட்டிலும் நான் கேட்கிற கேள்வி என்ன? ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தீர்களா? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீர்களா? ஆண்டவருக்கென்று ஒரு சீடனாய் சீஷியாக நீங்கள் மாறி இருக்கிறீர்களா? இரண்டாவதாக இந்த தொற்காள் அல்லது தபித்தாள் இடத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிற இரண்டாவது பாடம் என்ன? இரண்டாவது குறிப்பு என்ன? நற்கிரியைகளை, தர்மங்களை மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். அப்படியானால் செய்தாள் என்று கடந்த காலத்திலே சொல்லப்படவில்லை, செய்ய போகிறாள் என்று எதிர்காலத்திலே எங்கள் எழுதப்படவில்லை. அவள் செய்து கொண்டே வந்தாள். ஆகவே அவளுடைய வாழ்க்கையிலே அவள் தான தர்மங்களை அவள் மிகுதியாய் செய்து கொண்டு வந்தாள். எவ்வாறு கொர்நேலி என்கிற ஒரு மனிதன் தான தர்மங்களை மிகுதியாய் செய்தானோ அதே போல செய்து கொண்டு வந்த ஒரு பெண்ணாக இவள் காணப்படுகிறாள். இவள் சீஷிய என்று சொல்லப்படுவதனாலே ஒரு கிறிஸ்தவள். இரண்டாவதாக சீஷியாக சொல்லப்பட்டதோடு நின்றுவிடவில்லை, நற்கிரிகளை செய்தாள். அருமையானவர்களே, விசுவாசத்தை கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையை கொண்டு நாம் மீட்கப்படுகிறோம், கிரியினால் அல்ல. ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு நற்கிரியைகளை செய்ய நாம் கடமையாளியாக இருக்கிறோம், கடனாளியாக இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிற்பாடு நம்முடைய வாழ்க்கையின் மூலமாய் ஆண்டவருக்கு நம்முடைய நற்கிரியைகள் வழியாக ஆண்டவரை உயர்த்தி காண்பிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இதை எபேசிய நிருபம் 2ஆம் அதிகாரம் 8-9 நாம் காணலாம். தீத்து நிருபம் 3ஆம் அதிகாரம் 5 நாம் காண முடிகிறது. அருமையானவர்களே, இவள் என்ன நற்கிரிகளை செய்தாள்? அவளுடைய வாழ்க்கையிலே அவள் விதவைகளுக்கு என்ன செய்தாள் என்றால் அங்கிகளையும் வஸ்திரங்களையும் செய்து கொடுத்து வந்தாள். ஆகவே ஒரு அருமையான பக்தன் இப்படி எழுதுகிறார், அதாவது needed ministry is needle ministry என்று எழுதுகிறார். அதாவது இன்றைக்கு தேவையான ஊழியம் என்பது உண்மையாகவே அது துணி தைக்கிற ஒரு திருப்பணி என்று எழுதுகிறார். இந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் அவள் தனக்காக செய்யவில்லை, விதவைகளுக்காக, தேவை உள்ளவர்களுக்காக, ஆண்டவருடைய அடியார்களுக்காக அவள் செய்து வருகிறாள். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம், நற்கிரிகளை செய்து வருகிறோமா? தான தர்மங்களை மிகுதியாய் செய்து வருகிறோமா? சிலர் ஆண்டவருக்கென்று அதிகமாக ஊழியத்து கொடுப்பார்கள், ஆனால் ஏழை எளியவர்களுக்கு கொடுப்பதில்லை. ஆனால் சிலர் ஏழை எளியவர்களுக்கு அதிகமாய் கொடுப்பார்கள், ஆண்டவருடைய திருப்பணிக்காக அநேகர் கொடுப்பதில்லை. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருடைய திருப்பணிக்கு கொடுக்க வேண்டும். ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான் என்கிற வேத வாக்கியத்தின்படி நம்முடைய ஜீவியத்தில் உண்மையாகவே ஏழை எளியவர்களை தாங்க நாம் அழைக்கப்படுகிறோம். அல்லது தன்னை சுற்றிலும் தேவை நிறைந்த மக்களுக்கு, விதவைகளுக்கு அவள் உதவி செய்தாள். என்ன செய்தாள்? அங்கிகளையும் வஸ்திரங்களையும் செய்து கொடுத்தாள். அருமையானவர்களே, இந்த மனிதர் முதலாவது சீஷி என்று அழைக்கப்பட்டாள், இரண்டாவது நற்கிரியைகளை செய்து வந்தாள், மூன்றாவதாக அவள் உயிர் உள்ளவளாக காணப்பட்டாள். அங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகத்திலே நீங்கள் வேத வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அங்கே வேத வசனம் மிக தெளிவாய் சொல்கிறது. என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், அவள் வியாதிப்பட்டு அவள் மரித்தாள். அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டு அறையில் வைத்தார்கள். அங்கே பேதுருவுக்கு ஆள் சொல்லி அனுப்புகிறார்கள். பேதுரு வருகிறான். அந்த பேதுரு வரும்போது அங்கிருக்கிற விதவைகள் இந்த தொற்காள் தங்களுக்கு செய்து கொடுத்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து அழுகிறார்கள். பேதுரு சென்றுகிறான். அங்கு முழங்கால் படியிட்டு ஜெபித்தான். அந்த பெண்ணை நோக்கி பேசினான். அவன் எழுந்திரு என்று சொன்னால் எழுந்திருந்தாள். அவள் அந்த பெண்மணி பேதுருவை பார்த்தாள். கை கொடுத்து அவளை மற்றவர்களுக்கு முன்பாக உயிர் உள்ளவளாக அவளை காணும்படி செய்தார். அருமையானவளே, முதலாவது அவள் சீஷி என்று சொன்னேன். இரண்டாவதாக உண்மையாகவே அவள் எப்படிப்பட்ட நற்கிரியைகள் செய்தவள். மூன்றாவதாக அவள் உயிர் உள்ளவளாக காணப்பட்டாள். காரணம் என்ன? அவளுடைய தான தர்மங்கள் அவளுக்கு நன்மையை கொண்டு வந்திருக்கலாம், ஒன்று. இரண்டாவதாக அந்த திருப்பணியை செய்வதற்கு வேறு யாராவது மனிதர்கள் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆகவே அந்த பணியை செய்வதற்கு ஆண்டவர் இந்த பெண்ணுக்கு உயிர் பிச்சை கொடுத்திருக்கலாம். மூன்றாவதாக அந்த பெண்ணுடைய மரணத்திலிருந்து அவள் உயிரோடு எழுப்பப்பட்டதினாலே அங்கே மற்றவர்களுடைய விசுவாசம் பலப்படுவதற்கு செய்திருக்கலாம். எங்கே லாசரு உயிரோடு எழுப்பப்பட்ட போது அங்கே நடந்தது என்ன? அநேகர் விசுவாசம் வைத்தார்கள். அதே போலத்தான் இங்கே இந்த தொற்காள் உயிரோடு எழுப்பப்பட்ட போது அங்குள்ள மக்கள் அங்கே அதிகமாக விசுவாசம் வைத்தார்கள் என்று வேதவசனம் சொல்லப்படுகிறது. ஆகவே மூன்று காரியங்களை நாம் கற்றுக்கொண்டோம். ஒன்று, அவள் சீஷி.
என்று அழைக்கப்பட்டாள். இரண்டாவது நற்கிரிகளை செய்து வந்தாள். மூன்றாவதாக அவள் உயிர் உள்ளவளாக எழுப்பப்பட்டாள். அருமையான உள்ளே, தொற்காளை போன்ற மக்களை ஆண்டவர் தேடுகிறார். நீங்கள் தொற்காளை போல பணியாற்றி கொண்டிருப்பீர்கள் என்றால் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொற்காளை போல பணியாற்ற இன்னும் ஆரம்பிக்கவில்லை என்றால் அந்த உந்துதலையும் பலனையும் தருவாராக. எதை செய்தாலும் எவைகளை செய்தாலும் ஆண்டவருடைய மகிமைக்கென்று செய்யுங்கள். இந்த தொற்காளை போல மக்களை ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே தேடிக்கொண்டிருக்கிறார். இந்த தொற்காளுடைய வாழ்வு வேதாகமத்திலே எழுதப்பட்டு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுனாலே இது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு அறைகூவலாக காணப்பட்டிருக்கிறது. மறுபடியும் சொல்கிறேன், அவள் ஒரு சீஷி என்று சொன்னேன். இரண்டாவதாக அவளுடைய வாழ்விலே நற்கிரிகளை செய்தவள் என்று சொன்னேன். மூன்றாவதாக அவள் உயிர் உள்ளவளாக காணப்பட்டாள். உயிர் உள்ளவளாக காணப்பட்டதனுடைய விளைவு என்ன? அவள் மூலமாய் அங்கிருக்கிற மக்கள் மத்தியிலே ஆண்டவருடைய நற்செய்தி வேகமாய் பரவியது. நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கென்று உயிர் உள்ளவர்களாக காணப்பட ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். நம்முடைய தான தர்மங்கள், நம்முடைய வாழ்க்கையினுடைய நற்கிரியைகள், நம்முடைய வாழ்க்கையினுடைய அநேக காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு மகிமையை சேர்க்கும், நம்முடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும் என்றால் அது மிகையாகாது. ஆகவே தொற்காளை போன்ற மக்களை இன்றைக்கு அநேகரை ஆண்டவர் தேடிக்கொண்டிருக்கிறார். நம்முடைய தேசத்திலே கூட அன்னை தெரசாளை ஒரு தொற்காளை போல சொல்லலாம். இன்றைக்கு திருச்சபைகளில் கூட அநேகர் தொற்காளை போல பணியாற்றி கொண்டிருக்கிறதை நான் பார்த்து ஆண்டவருக்கு மகிமையும் கனத்தையும் நான் செலுத்துகிறேன். ஆகவே இன்னைக்கு ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறார்கள். ஒரு தரத்தார் நற்செய்தியை மாத்திரம் அறிவிப்பார்கள், ஒரு தரத்தார் சமூக பணி மாத்திரம் செய்கிறவர்கள். இந்த இரண்டு தரத்தாரும் இக்காலங்களிலே ஒருவரை ஒருவர் சாடிக்கொண்டு குற்றம் சுமத்தி கொண்டு இருப்பதை நான் பார்க்கிறேன். ஆகவே நற்பணியை செய்த மக்களும் அதை நற்செய்தியை சொல்கிற மக்களும் தேவனுடைய ராஜ்யத்திலே ரெண்டு கரங்களைப் போல காணப்படுகிறார்கள். ஆதி காலத்திலே மிஷனரிகள் வரும்போது நற்செய்தியை சுமந்து கொண்டு வந்தார்கள். அந்த நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த மக்கள் மத்தியிலே நற்பயன்களையும் நற்செயல்களையும் செய்ய தொடங்கினார்கள். அவர்கள் கல்வி சாலைகளை அமைத்தார்கள், கலாசாலைகளை உருவாக்கினார்கள், மருத்துவமனைகளை உருவாக்கினார்கள். அவ்வாறு ஏற்றுக்கொண்ட மக்களை அவர்கள் சமுதாயத்திலே நல்ல நிலைக்கு உயர்த்துவதற்கு பாடுபட்டார்கள். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? ஆண்டவருக்குள்ளாக சமூகத்துக்குள்ளாக நல்ல மக்களை ஆண்டவர் எழுப்பினார். ஆகவே என்னுடைய கருத்து என்னவென்றால், நற்செய்தியை சொல்லுகிறவர்களும் நற்செய்திக்காக பணியாற்றுகிற மக்களும் அதே சமயத்திலே நற்செயல் செய்கிற சமூக பணி செய்கிற மக்களும் ஆண்டவரின் பார்வைக்கு இரண்டு கண்களைப் போல் இருக்கிறார்கள். ஒருவரை ஒருவர் சாடுகிறதை விட்டுவிட்டு ஒருவருடைய பணி ஒருவருடைய பணியின் மூலமாய் அது நிறைவாகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். அருமையான என் சகோதர சகோதரிகளை, நம்முடைய ஜீவியம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது? நாம் ஒரே கண்ணாடியோடு நாம் பார்க்க அழைக்கப்படக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையிலே மஞ்சள் கண்ணாடி போட்டால் அது மஞ்சளாகத்தான் தெரியும், நீல கண்ணாடி போட்டால் நீளமாக தெரியும். ஆகவே ஒரே கண்ணோட்டத்தோடு பாராதபடி வேதாகமத்தினுடைய திருமறை வசனங்களை நம்முடைய சமநிலையோடு அதை வாசித்து தியானித்து ஆவியானுடைய கண்ணோட்டத்திலே எல்லாவற்றையும் பார்க்க நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் அழைக்கிறார். அருமையான என் சகோதர சகோதரிகளே, மூன்று காரியங்களை சொன்னேன். முதல் காரியம் என்ன? சீடனாக நாம் மாற வேண்டும். ஆனால் தொற்காளோ சீஷியாக மாறினாள். காரணம் என்ன? அவள் ஒரு பெண், ஆகவே சீஷி என்று அழைக்கப்பட்டாள். நீங்களும் நானும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டால் நமக்கு ஆண்டவருடைய வேதாகமம் கொடுக்கிற பேரிட சீடன் அல்லது சீஷியாக காணப்படுகிறது. அதே சமயத்திலே நற்கிரிகளை மிகுதியாய் செய்தாள். தேவையுள்ள மக்களுக்கு அவள் செய்தாள். மூன்றாவதாக அதனுடைய விளைவு என்ன? ஆண்டவர் அவளை தன்னுடைய தாசன் மூலமாய் தேவ வல்லமையின் மூலமாய் உயிரோடு எழுப்பினார். உயிரோடு எழுப்பினதினாலே அவள் அந்த தொடர்ந்து அந்த திருப்பணியை அவள் செய்து கொண்டிருப்பாள் என்று சொல்லி நான் நம்பியிருக்கிறேன். ஆகவே தான் அருமையானவர்களே, தொற்காளை போன்ற மக்களை ஆண்டவர் எழுப்ப ஆண்டவர் விரும்புகிறார். நீங்களும் உங்களை ஒப்புவிப்பீர்களா? நாம் ஜெபிக்க போகிறோம். கண்களை மூடி நம்மை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் நன்றி சொல்கிறோம். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும். தொற்காளை போல எங்களை சீடராக சீஷிகளாக மாற்றும். ஆண்டவரை, தொற்காளை போல நற்கிரிகளை செய்கிற மக்களாக எங்களை மாற்றும். சமூக பணி செய்கிற மக்களாக மாற்றும். ஆண்டவரை, தொற்காளை போல ஆண்டவரே அவள் உயிர் உள்ளவளாக எழுப்பப்பட்டதை போல எங்கள் வாழ்க்கையிலும் அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்ய ஜீவனையும் சுகத்தையும் தாரும். ஆண்டவரை, இப்படிப்பட்ட பணியை செய்த மக்கள் தேவராஜ்யத்துக்கு செல்லும் பொழுது அந்த பணியை தொடர்ந்து செய்வதற்கு நல்ல மக்களையும் தொடர்ந்து எழுப்பும்படியாக கெஞ்சி மன்றாடுகிறோம். இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொரு மக்களையும் நீர் ஆசீர்வதியும், பெரிய காரியங்களுக்கு பயன்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் தாழ்த்தி ஜெபம் செய்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.
இந்த புத்தகம் பற்றிய விபரங்களுக்கு சத்தியவசனம் அலுவலகத்தை தொடர்பு கொள்ளவும்.